எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தி.ஜானகிராமன் அவர்களுடைய ஒரு சிறுகதை, அருணாச்சலமும் பட்டுவும். தீபம் பத்திரிகையில் 1965 பப்ளிஷ் ஆனதா இந்த கதை தொகுப்பில் போட்டிருக்கா. நிச்சயமா 65, 20, 25 நாள் அவர் ஆச்சு. அவர் எப்படி பார்த்தாலும் 65 வருஷம் 70 வருஷம் அந்த காலகட்டத்துக்கு போய் அதை நம்ம புரிஞ்சுட்டோம்னா இந்த கதையை ரொம்ப நல்லா ரசிக்கலாம். அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தி.ஜானகிராமன் அவர்களின் அருணாச்சலமும் பட்டுவும். தெருவில் எத்தனையோ பேர் போகிறார்கள், எல்லோரையுமா பார்க்க தோன்றுகிறது. எத்தனையோ பஸ், எத்தனையோ டாக்ஸி, எல்லாவற்றையுமா நின்று பார்க்கிறோம். ஆனால் இந்த டாக்ஸியை பார்த்ததும் கால் நின்று விட்டது. ஏதோ ஆவல், அவ்வளவுதான். சிறிது ஆச்சரியமும் கூட. அந்த டாக்ஸியில் அருணாச்சலம் உட்கார்ந்திருந்தார். புதல்வியும் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தாள். இன்னும் கல்யாணம் ஆகவில்லை. ஆகியிருந்தால் இங்கே இருப்பாளா? கன எடுப்பான உருவம் அந்த பெண்ணுக்கு. நல்ல உயரம், அதற்கேற்ற சதைப்பிடிப்பு, நல்ல படிப்பும் கூட. குறைந்தது MA அல்லது MScயாவது படித்திருப்பாள். மேனியில் ஒரு பொலிவு, முகத்தில் பண்பாடு, கலை. அதாவது 2000 3000 சம்பளம் வாங்குகின்ற ஒரு படிப்பாளியின் பெண்ணாக பிறந்து அந்த தம்பதியரின் புத்தி கூர்மை பெற்று படித்து பாடி பிராக்கெட்டில் கர்நாடக சங்கீதம், ஆடி பிராக்கெட்டில் பரதம், வாசித்து பிராக்கெட்டில் வீணை அல்லது பிடில், அறிவும் அதிர்ஷ்டமுமாக வளர்ந்து கல்யாணம் ஆக பிராக்கெட்டில் பருவத்திலேயோ முந்தியோ கடந்தோ காத்திருப்பார்களே பல பெண்கள், அந்த மாதிரி ஒரு பெண் இது. கல்யாணமாவதற்கு முன்னால் என்ன செய்வது? படிப்போ முடிந்து விட்டது, எல்லாம் கற்றாகிவிட்டது. எனவே தகப்பனாருக்கு உதவி செய்வதில் பொழுதுபோகும். அவரோடு பல இடங்களுக்கு போவதும், அவருடைய நிறைந்த அறிவு மொழிகளை கேட்பதும், சுருங்க சொன்னால் அவரோடு கூடவே இருந்து அவருடைய அறிவுக்கும் பண்புக்கும் அனுபவத்திற்கும் வாரிசாக ஆவது. இதெல்லாம் நீ குரு நான் சீடன் பிராக்கெட்டில் அல்லது சீடை என்று எதிரிலே பலகை போட்டு உட்கார்ந்து கொண்டால் வந்துவிடாது. நிழல் மாதிரி கூட இருந்து போய் வந்து பழகி பெற வேண்டிய சொத்து. இப்பொழுது அவருக்கு வயது வேற ஆகிவிட்டதா? வேலையிலிருந்து ஓய்வு எடுத்துக்கொண்டு விட்டாரா? அவருக்கும் எப்படி தான் பொழுது போகும்?
போன வருஷம் அருணாச்சலத்தின் வீட்டுக்கு ஒரு தடவை போன போதுதான் அந்த பெண்ணை நன்றாக பார்த்தேன். யாரோ உறவுக்கார பையன் ஏதோ வேலைக்கு மனு போட்டிருந்தானாம். அவன் மனுவில் சொன்னது அத்தனையும் உண்மை என்று ஒரு கெசட்டட் அதிகாரி கையெழுத்து வேண்டுமாம். அதற்காகத்தான் அவரிடம் போனேன். அந்த பெண் ஏதோ அவருக்கு வாசித்து காட்டிக் கொண்டிருந்தாள். இதுதான் கடைசி கையெழுத்தோ என்னவோ, அடுத்த வாரம் ரிட்டையர் ஆக போறேன் என்று சிரித்தார் அருணாச்சலம். கையெழுத்திட்டார். அந்த பெண்ணை நன்றாக பார்த்தேன். நல்ல உயரம், கொஞ்சம் சதை அதிகம்தான், பாரி உடம்பு. அவள் சின்ன குழந்தையில் 5-6 வயதில் எப்படி இருந்திருப்பாள் என்று கற்பனை செய்து பார்த்தேன். ஐயர் பேரன் பேத்திகள் மாதிரி இருந்திருப்பாளோ? எந்த ஐயர் பேரன் பேத்தி என்று கேட்க வேண்டாம். ஆங்கிலத்தில் உள்ள பொது பெயர் சொல்வதாக இதை உபயோகிக்கிறேன். மாதம் 4000 5000 சம்பளம் அல்லது பல லட்சங்கள் வருமானம் உள்ள தொழில் ஸ்தாபனங்களை நடத்தும் ஐயர்களின் பேரன் பேத்திகள் சிலரை பார்த்திருக்கிறேன். 5-6 வயதிலேயே அமானுஷ்யமான பருமனும் சதைப்பற்றுமாக இருக்கும் அவை. கால ரெண்டையும் சேர்த்து நிற்க முடியாமல் தொடைகள் முட்டிக்கொள்ள ஒரு அடி இடைவெளியுடன் தான் பாதங்கள் நிற்க முடியும். காரணம், 5-6 மாதத்திலிருந்தே தினமும் 2 முட்டையும் பாலும் பழச்சாறும் கொடுக்க தொடங்கி விடுவார்களாம். அந்த மாதிரி தான் அருணாச்சலனோட பொண்ணும் இருந்திருக்க வேண்டும் என்று தோன்றிற்று. ஆனால் அருணாச்சலம் முட்டை கொடுத்திருக்க மாட்டார். அவர் பரம வைதீகம். அவர் தந்தை புரோகிதர், பாட்டன் புரோகிதர். அருணாச்சலமே பழைய காலத்து வர்ணாசிரமிகள் போல தினமும் அக்னிஹோத்திரம், ஔபாசனம், வைஸ்வதேவதம் என்று 3 வேளையும் அக்னி பூஜித்து வந்தார். அந்த காலத்தில் லாகூர், கராச்சி, கல்கத்தாவில் இருந்தபோது கூட அவர் இந்த அனுஷ்டானங்களை விடவில்லை. எனவே பெண்ணை தாவர புரதம் கொடுத்துதான் வளர்த்திருப்பார். எந்த தாவரங்களில் புரதம் அதிகம் என்று யோசித்துக் கொண்டிருந்தவன் அந்த பெண்ணின் ஆரோக்கியத்தையும் கண்ணின் அறிவையும் முகத்தின் கலையும் பார்த்து, ஐயோ, நமக்கு இப்படி ஒரு மனைவி இருக்கக்கூடாதா என்று ஏங்கினேன். மறுகணம் எனக்கு மனைவியும் 2 பிள்ளையும் ஒரு பொண்ணும் இருப்பது நினைவுக்கு வரவே மனைவி என்பதை பெண் என்று அரை மனதோடு திரித்து கொண்டேன். அவ்வளவு எடுப்பான தோற்றம் அருணாச்சலத்தின் பொண்ணுக்கு. இமை போல காத்து வளர்த்து வந்த இந்த பெண் இந்த சந்தோஷமான குடும்பத்தை விட்டு எப்படித்தான் போக மனசு வரும்? எனவே டாக்ஸியில் அவரை பார்த்து ஏற்பட்ட ஆச்சரியம் சிறிது நாழிக்கெல்லாம் தணிந்து விட்டது. ஆச்சரியம் வந்ததற்கு காரணம், அதற்கு போன வருடத்தை புரட்ட வேண்டும்.
ஒரு நாள் ஈஸ்வரனை சந்திக்கப் போயிருந்தேன். ஈஸ்வரன் என்றால் நமக்குள் அனைத்தையும் விட நமக்கு மிக மிக அருகில் இருக்கிறாரே அந்த ஈஸ்வரன் அல்ல, மனித வடிவில் வந்திருக்கிற ஈஸ்வரனை. அவர் துறவி. சன்னியாசிகளை கண்டாலே எப்போதும் உள்ளூர சிறிது பயம் எனக்கு. அவருடைய கண் நம்மை துளைத்து மனதில் உள்ள ரகசியங்களை பாவங்களை எல்லாம் பார்ப்பது போல் இருக்கும். அதுவும் நான் கிராப் வைத்து கொண்டிருக்கிறேனே. ஈஸ்வரனுக்கு கிராப் வைத்த பிராமணர்களையும் மொட்டையடித்து கொள்ளாத பிராமண விதவைகளையும் கட்டோடு பிடிக்காது. அதனால் நான் அவர் பக்கமே அண்டுவதில்லை. இருந்தாலும் இவ்வளவு அருகே வந்திருப்பவரை போய் பார்க்காமல் எப்படி இருப்பது? பயந்து பயந்து போனேன். ஏற்கனவே 7-8 பேர் கை கட்டி வாய் புதைத்து நின்றார்கள். சாதாரண ஆட்கள் இல்லை. ஒவ்வொன்றும் ஒரு பெரிய புள்ளி. பதவியிலிருந்து ஓய்வு எடுத்த ஒரு உயர்மன்ற நீதிபதி, ஓய்வெடுத்த ஒரு பிரதமர் இன்ஜினியர், ஒரு மாஜி கவர்னர், ஒரு தஞ்சாவூர் ஜில்லா மிராசுதாரர், ஒரு திருச்சி ஜில்லா மிராசுதாரர், இன்னும் 2 பேர் எல்லாம் கருவில் திருவோடு பிறந்தவர்கள், அந்தந்த துறையை கரைத்து குடித்தவர்கள். என்ன பளபளப்பு, என்ன பெரிய மனித தோற்றம். 4 பேர் வழுக்க. மாதி இன்ஜினியர் கிராப்பை எடுத்து உச்சி குடுமியாக வைத்து கொண்டிருந்தார். மிராசுதாரர் குடுமி இன்னொருவருக்கு கிராப்பு என்றும் குடுமி என்றும் இல்லாத ஒரு உபசீரியம். அருணாச்சலம் எப்பொழுதும் உள்ள குடுமியுடன் நின்று கொண்டிருந்தார். இரட்டை மடங்காக சிறுமை உணர்ச்சி என்னை குன்றி நெளிய வைத்தது. ஒன்று, பதவியிலோ வயதிலோ அந்தஸ்திலோ செல்வத்திலோ பெயர் புகழிலோ இத்தனை பேரை விட மட்டமாக இருக்கின்ற உணர்வு. இன்னொன்று, இத்தனை மட்டமாக இருந்தும் கிராப்பு வைத்துக்கொள்ள துணிந்த மண்ணில் இத்தனை பெரியவர்களுக்கு சமமாக நானும் ஒரு மனிதன் என்று ஈஸ்வரன் முன்னால் வந்து நிற்க துணிந்த அசடுத்தனம். எனவே ஈஸ்வரனை விழுந்து வணங்கிவிட்டு அவர் கண்ணில் படாமல் தஞ்சாவூர் ஜில்லா மிராசுதாரரின் பளபளக்கும் முதுக்கிற்கும் பிருஷ்டை பக்கத்திற்கும் பின்னால் மறைந்து நின்று கொண்டேன். ஈஸ்வரனை நான் நன்கு பார்க்க முடியும், அவர் என்னை தேட வேண்டும். அப்படி ஈஸ்வரனோடு அவர்கள் என்னென்னவெல்லாமோ பேசினார்கள். கிசான் தகராறு, செயற்கைக்கோள், இப்படி பல செய்திகள் அடிபட்டன. வேலையை விட்டு சமீபத்தில் ஓய்வெடுத்த இன்ஜினியர் சென்னையில் தங்கலாமா அல்லது கிராமத்திற்கு போகலாமா என்று ஈஸ்வரனை கேட்டார். திருச்சி முராசுதாரர் தம் பிள்ளைக்கும் ஒரு பெரிய இடத்தில் அதிகாரி பெண் கொடுக்க சித்தமாயிருப்பதாகவும், ஆனால் நான் வடதேசத்து வடமா என்றும் பெண்ணின் தந்தை அஷ்டசகசிரம் என்றும் சம்பந்தம் செய்தால் தம் குல உயர்வுக்கு பாதகம் வருமா வராதா என்றும் கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த பேச்சுக்களெல்லாம் ஒரு வாரம் ஆன பிறகு அருணாச்சலம், நான் ஈஸ்வரனோடு தனியாக பேச வேண்டும் என்றார். பாதகமில்லை, சொல்லு. ஒன்றுமில்லை, ஸ்மிருதிகளிலே சொன்னபடி இத்தனை காலமும் ஔபாசனம் என்ன, வைஸ்வதேவம் என்ன என்று ஒரு அனுஷ்டானம் விடாமல் நடத்தி விட்டேன். பையன்களெல்லாம் அவனவன் நல்ல வேலையில் அமர்ந்து விட்டான். எனக்கு இனிமே இந்த லோகத்தை விட்டு விலகி பாக்கி நாளை நிம்மதியாக ஒரு பற்று இல்லாமல் கழிச்சு விட்டு போகணும்னு தோணித்து சந்நியாசம் வாங்கணும். ஈஸ்வரனே பெரிய மனசு பண்ணி எனக்கு காஷாயம் தரணும். ஈஸ்வரன் கையால் எனக்கு தீட்சை கிடைக்கணும். இது வெகு கால ஆசை எனக்கு. வேலையிலிருந்து ரிட்டையர் ஆயிட்டியோ? இல்லை, இன்னும் 4 மாதம்தான் இருக்குது. 4 மாதம் இருக்கோ இல்லையோ? இல்லை, இப்போவே பிடிச்ச மனசை பக்குவப்படுத்திக்கணும். ஈஸ்வரன்கிட்டையும் சொல்லிவிடணும்னு வந்தேன். ரிட்டையர் ஆன உடனே வந்தால் சாவகாசமாக பேசலாமே என்றார் ஈஸ்வரன். உடனே வந்து விடுவேன். ஈஸ்வரன் ரொம்ப சோதிக்காமல் கிருபை பண்ணணும். ஈஸ்வரன் தலையசைத்தார். அருணாச்சலத்தோடு அப்பொழுதுதான் எனக்கு பரிச்சயம் ஏற்பட்டது. அதற்கு முன்னால் தூரம் இருந்தே தெரியும். அவர் சொற்பொழிவுகளை கேட்டிருக்கிறேன், கட்டுரைகளை படித்திருக்கிறேன். ஒரு நமஸ்காரம் போட்டு நானாக அறிமுகம் செய்து கொண்டேன். என்னை பற்றி, வேலையை பற்றி எல்லாம் விசாரித்தார். முடிந்தால் வீட்டிற்கு வருமாறு சொன்னார். உடனே போய்விட முடியுமா? ஏதோ உபசாரத்திற்கு சொல்றார். ஆனால் 4 மாசத்திற்குள் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்தது. அதுதான் சொன்னேனே, உறவுக்கார பையனின் மனு விஷயம். இதுதான் கடைசி கையெழுத்தோ என்னவோ, அடுத்த வாரம் ரிட்டையர் ஆகப் போகிறேன் என்று அவர் சொன்னபோது எனக்கு திக்கென்றது. வேலையிலிருந்து ஓய்வெடுப்பதை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் துறவு போனவாவது என்ன அநியாயம்! இவ்வளவு சந்தோஷமான குடும்பத்தை விட்டு இந்த பொண்ணுக்கு கல்யாணம் செய்ய வேண்டாமா? செய்ததும் அந்த மாப்பிள்ளையோடு கொஞ்சம் சீராட வேண்டாமா? அவனுக்கு குழந்தைகள் பிறந்தால் அவற்றை பார்க்க வேண்டாமா?
அதுவும் இல்லாமல் துறவு என்பது இந்த காலத்தில் நடக்கக்கூடிய காரியமா? துறவிகளுக்கு யார் மரியாதை தருகிறார்கள் இந்த காலத்தில்? எந்த காலத்தில் தான் கொடுத்திருக்கிறார்கள்? திருவள்ளுவரே நீத்தார் பெருமையை பற்றி சொன்னாரே தவிர காவி வேட்டி கட்டிக்கொண்டு ஊர் ஊராக அலை என்று சொல்லவில்லையே. துறவிகளுக்கு பிச்சைதான் எப்படி கிடைக்கும்? அரிசி ரேஷன் இருக்கிற குடும்ப நபர்களுக்கே காண மாட்டேன் என்கிறது. துறவிக்கு பிச்சை என்று போட்டால் ஒரு சொஜ்ஜியாவது பண்ணி போட வேண்டாமா? அதற்கு சீனிக்கு எங்கே போகிறது? என் சின்ன குடும்பத்திற்கே போட்டிருக்கிற சர்க்கரையே ரேஷனில் போறலை. மயில் வாகன நாடார் கடையில் மாதம் ஒரு தடவையாவது கிலோ 2.25 ரூபாய் என்று கருப்பில் வாங்குகிறேன். துறவிக்கு சொஜ்ஜி பண்ண போட சர்க்கரை ஏது? இதையெல்லாம் யோசித்து தான் ஈஸ்வரன் அருணாச்சலத்திற்கு காஷாயம் இன்னும் தரவில்லை போலிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகப்போகிறதே. ஓய்வெடுத்து கொண்டு 8 மாதம் ஆகப்போகிறதே. இவர் இன்னும் துறவியாகவில்லை என்றால் ஈஸ்வரன் இன்னும் தீட்சை கொடுக்கவில்லை என்றுதானே அர்த்தம். ஈஸ்வரன் வெறும் துறவி மட்டுமல்ல, உலகம் தெரிந்தவர், பெரிய மேதை. அந்த கண்ணுக்கு கிடைக்காத அறிவா? எப்பேற்பட்ட கண், சிவனுடைய 3ஆம் கண் மாதிரி அல்லவா அது? ஒரு வாரம் கழித்து நானும் மனைவியும் காதல் கடன் ஒன்றை கழிக்க கடைக்கு போனோம். அதாவது புடவை வாங்கி கொடுக்க போனேன். மறுபடியும் ஆச்சரியம். அருணாச்சலத்தின் பெண் வந்திருந்தாள் தனியாக. அதனால் தான் ஆச்சரியம். புடவைகளை புரட்டி கொண்டிருந்தாள். நமஸ்காரம் என்றேன். நமஸ்காரம் பதில். ஆனால் புரிந்து கொண்ட அடையாளம் முகத்தில் இல்லை. என்னை தெரியவில்லையா? 7-8 மாதம் முன்னாடி உங்கள் வீட்டுக்கு வந்திருந்தேனே, உங்கள் அப்பாவோட கையெழுத்து வாங்க வந்திருந்தேனே. எங்கள் அப்பாவா? ஆமாம், ஞாபகம் இல்லையா? எங்கள் அப்பா காலமாக்கி 20 வருஷம் ஆகிவிட்டதே. அப்படியானா அருணாச்சலம் உங்க? அவர் இப்பொழுது என் கணவர், போன மாதத்தில் இருந்து. என்னது என்று ஆச்சரியமாக கேட்காமல் எச்சிலை விழுங்கினேன். ஒரு 4 வினாடி கழித்து I am sorry என்றேன். பரவாயில்லை. என்ன பரிகாசம் பண்ணுகிறீர்களா என்று கேட்க வேண்டும் போல் இருந்தது. ஆனால் கேட்காமல் அவள் பக்கத்தில் இருந்த தம்பி பையனை பார்த்தேன். இவன் என் தம்பி என்று அறிமுகப்படுத்தினாள். இவன் உன் காதலனா என்று நான் எங்கே கேட்டு விடுவேனோ என்று நினைத்தாலோ என்னவோ. நான் இந்த அசட்டத்தினாலாம் செய்கிற வழக்கம். ஒரு தடவை என் ஆஃபீஸில் வேலை செய்கிறவரை தெருவில் சந்தித்த போது கூட ஒரு மங்கையை பார்த்து உங்கள் மனைவியாக்கும் என்றேன். இல்லை, எங்கள் அம்மா என்று பதில் சொன்னார் அவர். இன்னொரு தடவை என் ஆஃபீஸில் வேலை செய்யும் ஒரு பெண் குமாஸ்தாவை கோவிலில் கண்டேன். கூட ஒரு பெரியவர் வந்திருந்தார். தகப்பனாரோ என்றேன். அவருக்கு முகம் சிவந்து விட்டது. என் கணவர் என்றாள் அந்த பெண். இதெல்லாம் அருணாச்சலத்தின் பெண்ணுக்கு இல்லை, மனைவிக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதனால்தான் நான் வாய் திறக்கும் முன்னையே தம்பியை அறிமுகப்படுத்தி விட்டாள். புடவை எப்படி வாங்க தோன்றும்? எங்கே யோசிச்சுருக்கள்? நான் சொல்றது கேட்கறதோ இல்லையோ என்று என் மனைவி அடிக்கடி என் மனசை சென்னை எருமையை திருப்புவது போல வழிக்கு திருப்பிக் கொண்டிருந்தாள். வெறும் வாயை மெல்ல அவல் கிடைக்காத காலத்தில் இந்த வம்பை விடுவோமா? நானும் மனைவியும் வீட்டுக்கு போகிற வரையில் வீட்டிலும் பேசி தீர்த்தோம். கடைசியில் எனக்கு சந்தேகங்கள் தீர்ந்த பாடில்லை. ஒரு நாளைக்கு அருணாச்சலத்தையும் அவர் மனைவியும் சேர்த்து வைத்தே பேட்டி கண்டேன். அவர்கள் துளிக்கூட லஜ்ஜையின்றி வெட்கமின்றி விடையளித்ததாக இன்னொருவன் சொல்லுவான். நான் சொல்ல மாட்டேன். மனம் விட்டு பேசினார்கள் என்றுதான் சொல்லுவேன். அந்த பேட்டியின் சாரம் இதுதான். மன்னிக்க வேண்டும், வெகு நாட்களாக இவர்களை உங்கள் பெண் என்று நினைத்து கொண்டு விட்டேன். அதனால் என்ன, அது இயற்கை. வயது வித்தியாசத்தை பார்த்து அப்படி யாரும் நினைக்கிறது தானே சகஜம். மன்னிக்க வேண்டும், பெண்ணிருக்க பெண் எடுப்பது யார் சொன்னா? என் மனைவி இறந்து ஒரு வருஷம் ஆகிவிட்டது. அடேடே, எனக்கு தெரியவில்லையே, பாவம். ஓய், இப்போ கல்யாணம் பண்ணிட்டதுக்கு வாழ்த்துங்கானோ? யாரோ எப்போவோ போனதுக்கு இப்போ துக்கம் விசாரிக்கிறீரு. உங்கள் திருமண வாழ்க்கை நீண்டு வளரட்டும், thanks என்று சொல்லிவிட்டு மாடியில் அடித்த போனை கவனிப்பதற்காக போனார் அருணாச்சலம். அந்த சமயம் பார்த்து கேட்டேன் அவர் இளம் மனைவியை, இத்தனை வயசானவரை? வயது இளமை என்ற பிரச்சனையே இல்லை. அவருடைய மேதா விலாசத்தில் மயங்கினேன். ஒண்டியாக வேறு இருக்கிறார். பாசம் இப்படி முற்றிவிட்டது. இந்த வீடும் ஊரிலே அகண்ட காவேரி பாசனத்தில் உள்ள 20 காணி நிலமும் உனக்குதான், அதெல்லாம் சுயார்ஜிதம் என்று இதே அறையில் என் காலில் மண்டியிட்டு என்னை ஏற்றுக்கொள் என்று கெஞ்சினார். நான் எப்படி மறுப்பது?
பெரிய தியாகம்தான் செய்திருக்கிறீர்கள். அவர் சொத்துக்காக இல்லை, அவருடைய அறிவுக்காக. பாவம், அவருக்கு பல் கூட இல்லையே. இதோ என்று டிராயரை இழுத்து பல் செட்டை காட்டினாள் ஸ்ரீமதி அருணாச்சலம். அருணாச்சலம் வேகமாக இறங்கி வந்தார், சிறுபிள்ளை மாதிரி. குட் நியூஸ் பட்டு என்று கத்தினார். என்ன? உன்னைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் ப்ரொஃபஸராக, பாலு சொன்னான். என்ன ப்ரொஃபஸராக? எங்கே? எந்த துறையில்? எந்த காலேஜு? யூனிவர்சிட்டியா காலேஜா? நானும் வாழ்த்தலாமே என்று தான் கேட்கிறேன், தவறாக எண்ணக்கூடாது என்று குறுக்கிட்டேன். வாழ்த்துங்கள் பேஷா. மனித இயல் என்ற துறைக்கு ப்ரொஃபஸர் வேலை காலி. பிபி காலேஜில் மனு போட்டாள் இவள். இன்னும் 7-8 பேர் போட்டார்களாம். இந்த சும்பன்களுக்கு என்ன தெரியும் ஆந்த்ரபாலஜியை பற்றி? பிரின்சிபாலுக்கு நான் ஃபோன் பண்ணினேன், இவளையே போட்டு விட்டார்கள் என்றார் அருணாச்சலம். என் நல் வாழ்த்துக்கள் மிஸ்ஸஸ் அருணாச்சலம். நன்றி. சும்மாவே பேச வைத்து கொண்டிருக்கிறேனே, ஏதாவது சாப்பிடுங்கள் என்று எலுமிச்சம்பழ ரசமோ காப்பியோ தயாரிப்பதற்காக உள்ளே போனாள் அவள். உங்கள் கல்யாணத்தை பற்றி ஊரார் கேலி செய்யவில்லையா என்று அவரை கேட்டேன். கேலி என்ன கேலி? எந்த கிழவனுக்கு சபலம் இல்லைங்கிற முடியலை, வேஷம் போடுறான்கள். நான் அப்படி இல்லை, சாஸ்திரப்படி இந்திரிய நிக்கிரம் பண்ணி இல்லறம் நடத்தினவன். சாஸ்திரம் சொன்ன நாட்களில் மட்டும் மனைவியோடு சேர்ந்து இல்லறம் நடத்துபவனுக்கு இல்லற சன்னியாசி என்று பெயர். அவன் 100 வயது வரையில் புஷ்டனாகவும் வீரியனாகவும் இருப்பான். அதனால் முதல் பெண்டாட்டியோடு இல்லறம் சன்னியாசியாகத்தான் இருந்தேன். அப்புறம் நிஜ சன்னியாசி ஆகலாம் என்றுதான் ஈஸ்வரனை கேட்டேன். அன்றுதான் நீங்களும் வந்திருந்தீர்களே. அவர் திரிகான ஞானி அல்லவா? அதனால் தான் என் கோரிக்கையை சரிவர வரவேற்கவில்லை. பிறகுதான் பட்டு வந்தாள். சைவ சித்தாந்தத்தை பற்றி ஆராய்ச்சி செய்கிறாள். என்னிடம் சந்தேகம் கேட்க வந்தால் சிவமும் சக்தியும் கலந்துவிட்டன என்று சிறு குறும்பாக அருணாச்சலம் புன்னகை பூத்தார். கதைகளில் மற்ற பகுதிகளை நம்பினாலும் இந்த பேட்டியை நீங்கள் நம்பவில்லை என்று என்னமோ எனக்கு தோன்றிற்று. உண்மையை வெளிப்படுத்த எத்தனையோ மார்க்கங்கள் உண்டு என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஸ்ரீமதி அருணாச்சலம் காப்பி கொண்டு வருகிறாள். அந்த காப்பியை சாப்பிட்டாவது மனைவியை பெண் என்றும் கணவனை தகப்பன் என்றும் மயங்குகிற என் அசட்டு மனப்பிராந்தி ஒழியட்டும். தீபம் பத்திரிகையில் 1965 இது போட்டிருக்கு.
அருணாச்சலமும் பட்டுவும் என்ன ஒரு சூப்பர் கதை. முதல் லைன் படிக்கிறச்சே நமக்கு ஒரு அர்த்தம் புரியும், அடுத்த லைன் வரைச்சே தான் அவர் ஏன் அதை சொல்லார் புரியும். அந்த ஒரு கிண்டல், அந்த ஒரு ஹாஸ்யம் பிரமாதம். சொல்லாமல் சொல்லும் கலை அப்படிங்கிறதுல அவரது உணாத உயர்ந்த எழுத்துக்கள்னு சிட்டின்னு அவருடைய பரம ரசிகர்கள் பல பேர் சொல்லியிருக்காங்க. நமக்கும் அது புரியும். இந்த கதையில் பார்த்தேன்னா திருப்பி திருப்பி படிக்க தோணும். முதல் லைன் படித்ததுக்கு அவர் என்ன சொல்கிறாருங்கிறத நமக்கு புரியறதை விட அடுத்த லைன், அதுக்கு அடுத்த லைன் வச்சு அதோட பதில் புரியறதும் பரிமாணமும் மாறிடும். அதுதான் அவரோட கதையோட வசதியான விஷயம். என்ன அழகாக சொல்லியிருக்கார். இது ஒரு அக்ரூடு டேஸ்ட் அப்படிம்போம். இது கேட்டு கேட்டு ஒரு கதையை படித்து படித்து தான் அந்த அந்த ரசம் அந்த ஒரு விஷயம் நமக்கு புரிஞ்சு அனுபவிக்க முடியுங்கிறது என்னுடைய அனுபவம். பாட்டு கேட்குற மாதிரி நல்லா இருக்கும், இனிமையாக இருக்கும், கேட்டுகிட்டே இருக்கச்சே தான் இன்னும் அது நமக்கு புரியும்பா. அந்த விஷயத்தில் தான் ஒரு வசதியான எழுத்தாளராக இருந்திருக்கார். இந்த அருணாச்சலமும் பட்டுவும் கதை அவருக்கு ரொம்ப பேர் வாங்கி கொடுத்த கதை. அதனால் எதையும் உங்களோட இன்றைக்கி படித்து ஷேர் பண்ணுறதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிச்சயமாக இதை நீங்களும் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி கேட்டு ரசிப்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.